ஆவாரம் காட்டில தாவரம் கட்டியே தேவாரம் பாடுதான் சின்ன குட்டி.
ஆவாரம் காட்டிலே தாவாரம் கட்டிய தேவாரம் பாடுதான் சின்ன குட்டி.
ஆவாரம் காட்டில தாவரம் கட்டியே தேவாரம் பாடுதான் சின்ன குட்டி.
அது ஈசனோட அங்க செல்லக்குட்டி,
ஈசனோட அந்த செல்ல குட்டி,
அந்த ஈசனோட அது செல்லக்குட்டி.
ஈசனோட அந்த செல்ல குட்டி
அழகாக நெளிந்து அங்கே ஆடி வருவத பாருங்கடி.
அழகாக நெளிந்து வந்து ஆடி வருவத பாருங்கடி.
அழகாக நெளிந்து வந்து ஆடி வருவத பாருங்கடி.
அழகாக நெளிந்து வந்து ஆடி வருவத பாருங்கடி.
கறந்த பாலு கசக்கும் என்பாள் அவள், காசன பாலு புளிக்கும் என்பாள்.
கறந்த பாலு கசக்கும் என்பார் அவர், காய்ச்சின பாலு புளிக்கும் என்பார்.
கறந்த பாலு கசக்கும் என்பாள் அம்மா, காசன பாலு புளிக்கும் என்பாள்.
கறந்த பாலு கசக்கும் என்பார் அம்மா, காய்ச்சின பாலு புளிக்கும் என்பார்.
வேதுங்குழலை இனிக்கும் என்பாள், அந்த வேதாந்தி புகழை பாடுங்கடி.
வேதாந்தி புகழை பாடுங்கடி.
அந்த வேதங்குழலை நீக்கும் என்பாள், அந்த வேதாந்தி புகழை பாடுங்கடி. தந்தின தன தந்தான தன தந்தின நானின தந்தான்.